இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்து வரவேற்கிறேன். இன்று தினமதிலும் கூட நம்ம ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டு எட்டாவது அதிகார வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா அப்பொழுது என்று நம்ம பார்க்கும்போது எப்பொழுது என்று நம்ம பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, ஒரு உபவாசம் எப்படி இருக்கணும், யாருக்காக இருக்கணும், தேவனுக்கு அது உகந்ததாக இருக்கிறதா பிரியமானதாக இருக்கிறதா என்பதெல்லாம் அந்த வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வசனத்தில் பார்த்து பாருங்க, மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல ரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாக இருக்குமோ என்று ஆண்டவர் சொல்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எனக்கு பிரியமான உபவாசம் கிடையாது. எனக்கு பிரியமான உபவாசம் எது என்று நம்ம பார்க்க, ஆண்டவருக்கு எது என்று நம்ம பார்க்கும்போது அந்த ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்தெல்லாம் பாருங்க, அதெல்லாம் போட்டுருக்கு பாருங்க. பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடு, துரத்துண்டவனை சேர்த்துக்கொள்ளு, மாம்சமானவனுக்கு உனக்கு உன்னை வந்து ஒழிக்காம நீ வந்து அவனுக்கு உதவி செய் என்றெல்லாம் இப்படிலாம் போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்து அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணிய பிணையல்களின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்க நெருக்கப்பட்டிருக்கிறவர்கள் விடுதலையாக்குகிறதற்கும் சகல நுக நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதற்கும். இதற்கு தான் நம்ம ஒருத்தவங்க ஒரு கட்டில் இருக்கும்போது ஒரு சாபத்திலையும் ஒரு பாவத்திலையும் ஒரு வியாதிலையும் இருக்கும்போது அவங்களுக்காக நம்ம உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதால் இதுதான் எனக்கு உகந்த உபவாசம் என்று ஆண்டவர் சொல்றாரு. பெருமைக்காகவும் பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்காகவும் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் நம்ம உபவாசம் இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் அல்ல. ஏழை ஏழைக்கு இறங்கணும், ஆண்டவருக்கு பிரியமான உபவாசமாக இருக்கும்போது தான் ஆண்டவர் பாருங்க, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி நம்ம பிறருக்காக இருக்கும் உபவாசம் இருக்கும்போது அப்போ நம்மளுடைய கட்டுகள், நம்மளுடைய சாபக்கட்டுகள், பாவக்கட்டுகள், நம்மளுடைய நுகதடிகள் எல்லாமே ஆண்டவர் என்ன பண்ணுவார், அவிழ்த்து போடுவார். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உபவாசம் அடுத்தவங்களுக்கும் அது வந்து பலனை கொடுக்கக்கூடிய ஒரு உபவாசமாக இருக்கணும். பேருக்காகவோ நம்ம ஏதோ வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சர்ச்சுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது, ஒரு வசனம் படிக்கிறது, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெருமைக்காக இருப்பது அல்ல. நம்மளுடைய உபவாசம் பிறருக்கு அது வந்து நன்மை கொடு கொடுக்கக்கூடிய ஒரு உபவாசமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பின் நல்ல தகப்பன், இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் பிறருக்காக அப்பா கட்டில சாப கட்டிலையும் பாவ கட்டிலையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நோயில ஆண்டவரே வியாதியில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே இது அப்பா இப்படிலாம் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் உபவாசம் இருக்கணும், ரட்சிக்கப்படாதவங்களுக்காக நாங்கள் உபவாசம் இருக்கணும் அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும், ஆண்டவரே துரத்துண்டவனை நாங்கள் சேர்த்துக் கொள்ளணும் ஏசப்பா ஸ்தோத்திரம். வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும். இதுதான்ப்பா உங்களுக்கு உகந்த உபவாசம். இப்படிலாம் நாங்கள் செய்யும் போது நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பீங்க ராஜா. ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா, உமக்கு பிரியமான செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம், நன்றிப்பா. ஜெபத்தை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.